ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரை தேடி ஆலயத்து வருகிற நீங்கள் பொருளாதாரத்தில் செழிப்பீர்கள் என்பதை அனுபவிக்கிற நாட்களாய் மாறட்டும். ஆண்டவர் நல்லவர். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு பொருளியல் நிபுணர் ஜோனத்தான் குரூஃபர் என்பவர் ஆலயத்துக்கு செல்றதுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை கண்டறிந்தார். ஆலயத்துக்கு போறவங்க மற்றவர்களை பார்க்கல 9.1% அதிகமான பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது என்பதை நிரூபித்தார். அவர் எழுதின அந்த ஆராய்ச்சியின் புத்தகத்தை ஆங்கிலத்தில் கேட்கலாம்.
National Bureau of Economic Research.
National Bureau of Economic Research என்கிற புத்தகத்தில் தான் இந்த ஜோனத்தான் ரூஃபர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார்? கர்த்தர் இதை செய்கிறாரோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா ஆலயத்து போறவங்க வாழ்க்கையில கட்டாயம் பொருளாதார வளர்ச்சி உண்டு என்பதை நான் நிரூபித்தேன் என்று சொன்னார். எப்படி? கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் 92:13. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்
கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள்
எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். எப்படி நினைக்கிறீங்க? ஆலயத்துக்கு போது கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். வீண் ஆடம்பர செலவுகள் குறைகிறது. இச்சைக்காக, மதுபானத்திற்காக, தேவையற்ற காரியங்களுக்காக செய்கிற அந்த பண செலவுகள் குறைகிறது. விவாகரத்துகள் குறைகிறது. கோர்ட்டுக்கு பணம் போகிறதில்லை. தேவையில்லாம யாருக்கும் கேஸ் போடுறதில்லை. விசுவாசிக்கும் போது வியாதியை கர்த்தர் குணமாக்குகிறார். மருத்துவ செலவுகள் குறைகிறது. இவர் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறார், 9.1% மற்றவர்களை பார்க்கிலும் ஆலயத்து போகிறவர்கள் பொருளாதாரத்தில் செழிக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயம் சாதாரணமானதல்ல. ஆமென். ஆண்டவருக்கு தோத்திரம். தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்தை சார்ந்திருந்தார், வாழ்வில் உயர்த்தப்பட்டார். வாசற்படியிலே காத்திருப்பதை தெரிந்து கொண்டேன் என்கிறார். ஆலய பிரகாரங்களில் வாஞ்சையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் எழுதியிருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல விட்டு விடாதீர்கள். தினந்தோறும் காலையில வாய்ப்பு கிடைத்தால் சபையில போய் ஜெபியுங்கள். சபையில் நடக்கிற உபவாச கூட்டத்துக்கு போங்க. சபையில் நடக்கிற வேதாராய்ச்சி கூட்டத்துக்கு போங்க. சபையில் நடக்கிற இரவு ஜெபத்துக்கு போங்க. சபையில ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போங்க. பிள்ளைகளை வாலிபர் கூட்டத்துக்கு அனுப்பி வைங்க. சிறுவர் கூட்டத்துக்கு அனுப்பி வைங்க. ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழிப்பார்கள். அல்லேலூயா. எல்லாவற்றிலும் செழிப்பு. ஆலயத்தில் போகும்போது தேவ பிரசன்னம், துக்கம் மாறுகிறது. ஆலயத்தில் போகும்போது சமாதானம் கிடைக்கிறது, தெய்வீக சுகம் கிடைக்கிறது, நல்ல ஐக்கியம் கிடைக்கிறது. ஆண்டவர் நல்லவர். ஆமென். அதனாலதான் ஆலய பிரகாரம் குறித்த வாஞ்சை என்று சொல்கிறார்.
தேவனுடைய பிரகாரத்தை குறித்த வாஞ்சை, ஆலயத்தை குறித்த வாஞ்சை. ஒருவேளை மாதம் ஒரு முறை போய் நேரம் கிடைக்கும் போது போய் கடமை கிறிஸ்தவர்களாய் அப்படி இருக்காதுங்க. தேவனுடைய ஆலயத்தை நாடுங்கள். அங்கே கர்த்தர் பேசுவார். அங்கே நீங்கள் அவரோடு பேசலாம். தேவ திட்டம் வெளிப்படும், தேவ சித்தம் வெளிப்படும். நீங்கள் செழிப்பீர்கள். கர்த்தருடைய ஆலயத்தை சார்ந்திருங்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டார். கட்டிடம் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர் கூடி ஆராதிக்கிற கூட்டம்தான் சபை. சபை கூடி கர்த்தரை ஆராதிங்கள். ஆராதனை தவிர்த்து விடாதீர்கள். எந்த ப்ரோக்ராம்னாலும் மாற்றி வைங்க, ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஒருவேளை ஆலய காரியங்களில் ஆராதனை காரியங்களில் சோர்ந்து போயிருந்தால் மன்னிப்பு கேட்டு வாரந்தோறும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரை ஆராதிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆலயத்தில் நாட்டப்பட்ட நீங்கள் செழிப்பீர்கள். ஆவிக்குரிய சரீரப்பிரகாரமாய் செழிப்பை கர்த்தர் தருவார் என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆலயத்துக்கு குறித்த பக்தி வைராக்கி பட்சிக்கட்டும், பற்றி எரியட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆலயத்தை சார்ந்து தேவ வார்த்தை கேட்டு ஜெபித்து வாழ்க்கையில் செழிப்பை கட்டளை உதவி செய்யும். ஒருவேளை ஆராதனைக்கு போகாமல் தடைப்பட்டிருந்தால் தடைகள் மாறி கர்த்தர் சமூகத்தை நாடி ஓடி வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.